நிலக்கோட்டை அருகே மைக்கேல் பாளையம் பகுதியில் திருமணத்தை தாண்டிய உறவு, வாலிபர் கழுத்தை அறுத்து தற்கொலை, இளம்பெண் விஷம் குடித்து தற்கொலை. செவ்வாய்க்கிழமை பகல் 11:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நிலக்கோட்டை அருகே மைக்கேல் பாளையம் பகுதியில் உள்ள தோட்டத்தில் வாலிபர் கழுத்தை அறுத்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் மற்றும் இளம்பெண் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் நிலக்கோட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற நிலக்கோட்டை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் அபினேஷ் தலைமையிலான போலீசார் வாலிபர் மற்றும் இளம் பெண்ணின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வாலிபர் மைக்கேல் பாளையம் சமத்துவபுரத்தைச் சேர்ந்த ஜீவா வயது 30 என்றும், இளம்பெண் மைக்கேல் பாளையத்தைச் சேர்ந்த சகாயராஜ் மனைவி ஆலிசா வயது 29 என்றும் இருவருக்கும் திருமணத்தை தாண்டிய உறவு இருந்ததால் இந்த தற்கொலை நடந்திருப்பதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. மேலும் போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.